வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நாம் தினசரி விளக்கேற்றும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஒன்றுதான். பொதுவாக நாம் விளக்கை காலையில் குளித்து முடித்தவுடன் ஏற்றுவோம் அல்லது மாலையில் ஏற்றுவோம். எப்பொழுது ஏற்ற ஏற்றும் பொழுதும் நாம் மனதை ஒருமுகமாக வைத்து நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வ வழிபாடு, முருகனாக இருந்தால் முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டும், சிவன் என்றால் சிவன் அதிகம் கும்பிடுபவர்களாக இருந்தால் ஓம் நம சிவாய நம சிவாய என்று சொல்லிக்கொண்டும், பெருமாள் பக்தர்களாக இருந்தால் ஓம் நாராயணா நாராயணா என்று சொல்லிக்கொண்டும் மனதார நினைத்து ஏற்ற வேண்டும். இப்படி நாம் மனதார ஏற்றினால்தான் அந்த விளக்கேற்றும் பலனே நமக்கும் நம் குடும்பத்திற்கும் வந்து சேரும். வீட்டில் யார் வேண்டுமானாலும் ஏற்றலாம். ஏற்றுபவர்கள் ஒரே சிந்தனையுடன் தெய்வ பக்தியுடன் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். ஏற்றுவதற்கு முன் ஏற்றும் விளக்கானது தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருப்பதாக பார்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக விளக்கேற்றும் போது அதில் குங்குமம் பொட்டு வைத்து ஏற்ற வேண்டும். எண்ணெய் கசடு அதிகமாக இருந்தால் விளக்கை விளக்கிவிட்டு தான் ஏற்ற வேண்டும். குறைந்தது ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறையாவது நாம் விளக்கை விளக்கி ஏற்றுவது நமக்கு சிறப்பை தரும். விளக்கை நாம் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்க நாட்களில் விளக்கக்கூடாது. மற்ற நாட்களில் விளக்கி கொள்ளலாம். அப்படி விளக்கி நாம் ஏற்றும் விளக்கானது நாம் மனதார வேண்டிக் கொண்டு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றியவுடன் திரி நிதானமாக நின்று எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். மிக அதிகமாகவும் எரியாமல் மிகவும் கம்மியாகவும் எரியாமல் நிதானமாக நின்று எரிவது போல் பார்த்து கொள்ள வேண்டும். குறைந்தது விளக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது எரிய வேண்டும். பின் நாமே அதை குளிர்விக்க வேண்டும். இப்படி காலையிலும் மாலையிலும் ஏற்றி வர வர எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் நம்மை கண்டு ஓடிவிடும். இதை நாம் முறையாக ஏற்றி நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.